நாட்டு சப்போட்டா வந்து ஒரு 50 வருட பழமையான மரத்துலேருந்து நம்ம பழங்கள் இன்றைக்கி வந்திருக்கு. இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நாட்டு சப்போட்டா பழம் வந்து கன்றுகள் உருவாக்க நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எங்கேருந்து வந்திருக்குன்னா, சேலத்துலேருந்து விஷ்ணு மாயா அக்கா நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. பழம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நீங்களும் நாட்டு சப்போட்டா பழம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துங்க. ஒரு 2 மாதத்தில் இல்லை 2 இல்லைன்னா 2.5 மாதத்தில் நம்ம நாற்றுகள் நம்மக்கிட்ட கிடைக்கும். நாட்டு சப்போட்டா வந்து ஒரு 50 வருட பழமையான மரத்துலேருந்து நம்ம பழங்கள் இன்றைக்கி வந்திருக்கு. மரத்தோட சின்ன ஒரு கிளிப்பிங்கும் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன், நீங்கள் பார்த்துங்க. வாங்க பார்க்கலாம். நமக்கு ஒரு 6 கிலோ அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்தேன், நாட்டு சப்போட்டா நம்ம நாற்றுகள் உருவாக்கணும் அப்படிங்கிறத. நிறைய இடம் போய் பார்த்துருக்குறேன், நாட்டு மரம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் விட்டுட்டு வந்துடுவேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் வந்துடுவேன். ஒரு மனசுக்கு சரியாக படாதுங்கிற ஒரே காரணத்தால் சரி வேண்டாம் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு காரணத்தால் ஓடியாந்துருவேன். சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இந்த டைம் தான் அக்கா விஷ்ணு மாயா அக்கா நமக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த இது விதைகளும் நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. விதைகள் கொஞ்சம் கேட்டிருந்தோம், விதைகள் நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த பக்கத்தாட்டுக்கு விதைகள் பாருங்கள். நம்ம விதை இப்போ நம்ம கடையில் சாப்பிட்றத பழத்தை விட விதைகள் நல்லா திரட்சியாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. பாருங்கள் பாருங்கள், கடையில் இருக்கிறது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், லேசாக குறுகலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இந்த நேரத்தில் அவங்களுக்கு தான் நம்ம வந்து நன்றி சொல்லணும். பழத்தை காட்டுமா. நல்லா பெரிய மரம். ஒரு ஒரு ரொம்ப நமக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாருங்க, நம்ம விளாம்பழம் சைஸில் இருக்குது பாருங்க. நல்லா நமக்கு பெரிய பழமாக எடுத்து அனுப்புகிறோம் நாங்கள். அதே மாதிரி நம்ம வந்து நாட்டு மரங்கள் விதைகள் மட்டுமே எடுத்துகிட்டு வந்து நம்ம கன்றுகள் உருவாக்கி தர்றதுனால விதைகள் இது பழங்கள் கொஞ்சம் இருக்கிறதுலே கொஞ்சம் பெருசாக அனுப்புங்க அப்படின்னு. அதே மாதிரி ஏன் பெருசாக அனுப்புன்னு சொன்னோன்னா அப்போ தான் வந்து விதைகள் நேர்த்தியாக இருக்கும், நமக்கு முளைப்பு திறனும் கூடுதலாக இருக்குங்கிற காரணத்தால் அவங்கள்ட்ட அனுப்ப சொன்னேன். அதே மாதிரி அக்கா நமக்கு தெளிவாக அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு 3 மாதத்தில் இந்த நாற்றுகள் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாங்க. நாட்டு சப்போட்டா ஒரு 50 வருட பழமையான மரம். பழ மரங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நாட்டு மரங்கள் வைங்க. அதுதான் வந்து ரொம்ப நாள் நமக்கு பலன் தரும். நமக்கு ஹைப்ரிட் வந்து கூடிய சீக்கிரத்தில் காய்ச்சிட்டு கூடிய சீக்கிரத்துலேயே போயிடும். இதில் நம்மளே இறந்தாலும் நம்ம பிள்ளைகளை வந்து ஒரு 3 தலைமுறையை பார்க்குற அளவுக்கு நாட்டு மரங்களோட ஆயுள் காலம் அதிகம். அதெல்லாமல் இதோட சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். எப்பயுமே நான் பதிவில் சொல்கிறது அதுதான். இல்லாமல் எதாக இருந்தாலும் பண்ணணும், மரபு சார்ந்து போகணும். முழு மருத்துவமும் முழு பயன்களும் நமக்கு கிடைக்கும். உங்கள்கிட்ட நான் அந்த பழம் ஒரு பழத்தை அரிஞ்சு காட்டுறேன், உள்ள விதைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. விதைகள் பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது. நீங்கள் கடையில் வாங்குறதும் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கடையில் வாங்குற சப்போட்டா பழத்துக்கும் இந்த விதைகளையும் கவனித்து பாருங்கள். ரெண்டு விதைகளையும் பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு சாப்பிட்டோம்னு வச்சுங்க இன்னும் அருமையாக இருக்கும். இதுவே அவ்வளோ இனிப்பாக இருக்குது. ஏன் உங்களுக்கு இது ஒரு பதிவாக போட்டுறேன்னா, கேட்குறாங்க ஒரு சில நண்பர்கள் எப்படி இருக்கும் பழத்தை காட்டுங்க, வீடியோ பழத்தை ஃபோட்டோ அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. நான் வீடியோவில் பதிவு பண்ணிட்டேன்னு வச்சுங்க, கேட்கும்போது கூட நான் எடுத்து அனுப்பிடலாம். நம்மகிட்ட இருந்தால் கூட ஃபோனில் ஒரு டைம் மிஸ் ஆகுது போகுது. யூடியூப்பில் பதிவு பண்ணிட்டோம்னா அப்படியே கிடக்கும். நல்ல இனிப்புங்க, உண்மையுமே சொல்கிறேன், நல்ல இனிப்பு. சும்மா என்னமோ வெறும் பேச்சுக்காக சொல்ல, நல்ல இனிப்பாக இருக்குது போகலாம். நன்றி, வணக்கம்ங்க.